என்னது, வெறும் பத்து நாள்ல ஆயிரம் கோடியா? குறுகிய நாட்கள்லயே ஆயிரம் கோடி வசூல் பண்ண படங்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஐந்தாவது பார்க்க போறது பதான். ஹிந்தியில கடந்த ஆண்டு வெளியான ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் தான் இந்த பதான். இந்த படத்தை சித்தார்த் ஆனந்த் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஆதித்யா சோப்ரா வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல ஷாருக் கான், தீபிகா படுகோன், ஜான் ஆப்ரகம், ராணா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. பதான் வந்து ஷாருக் கானோட கெரியர்ல பதான் வந்து ஷாருக் கானோட கெரியர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக்கான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஷாருக் கான் ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு, அதுதான் பதான். அவரோட ஒட்டுமொத்த ரசிகர்களும் பதானுக்கு ஆதரவு தெரிவிச்சாங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த படம் வந்து ஒரு ஆவரேஜான படம் தான். ஸ்கிரீன் பிளே எல்லாமே சில இடங்கள்ல போர் தான் அடிக்கும். இருந்தாலும் ஷாருக் கானோட மார்க்கெட்டை பாத்தீங்களா, இந்த படம் வெளியான இருபத்தி ஏழு நாட்கள்ல ஆயிரம் கோடி வசூல் பண்ணிச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஜவான். விஜயோட தெரி, மெர்சல், பிகில் மாதிரியான தமிழ் படங்களை டைரக்ட் பண்ணி ஒரு மிகப்பெரிய மார்க்கெட்டையும் பிடிச்சி அட்லி வந்து ஒரு ஃபேமஸ் டைரக்டரா மாறினாரு. அதுக்கப்புறமா அப்படியே பாலிவுட்டுக்கு போய் ஷாருக் கானை வச்சு ஜவான் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்தாரு. இந்த படத்தை நம்ம தமிழ்ல எவ்வளவு ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒவ்வொரு சீனுமே நம்ம தமிழ்ல ஏற்கனவே பார்த்த சீன் தான். ஆனா அப்படியே இதை பாலிவுட்டுக்கு கொண்டு போகும்போது மக்கள் எல்லாருமே ஆடி பாடி கொண்டாட தொடங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஜவான் படம் வந்து ரொம்ப புதுசாவும் இருந்துச்சு. அதே மாதிரி அட்லியோட டச் தெரியும்ல, ஏதாவது பண்ணி எப்படியாவது பண்ணி நம்மள அழ வச்சிருவாரு. ஜவான் படத்துல அந்த மாதிரி சில எமோஷனல் சீன்ஸை வச்சு பாலிவுட் ரசிகர்கள் எல்லாரையும் கவர்ந்தெழுத்துட்டாரு. அந்த எமோஷனல் கனெக்டோட சேர்ந்து ஷாருக் கானும் சேரும்போது அப்படியே அனிருத்தும் சேரும்போது மார்க்கெட் எவ்வளவு பெருசா மாறும். அதுக்கேற்ப இந்த படம் பதினெட்டு நாள்லயே ஆயிரம் கோடி வசூல் பண்ணிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது kgf டூ. ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாவும் ஒட்டுமொத்த இந்தியன் ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு படம் அப்படின்னா kgf டூ. கொரோனா மட்டும் வரல அப்படின்னா இந்த படம் கொஞ்சம் சீக்கிரமாவே வெளியாகி இருக்கும். kgf டூ எப்படா வரும் அப்படின்னு எல்லாரும் ஏங்கி தவிச்ச காலம் அது. இந்த படம் வெளியாகி வெறும் பதினாறு நாட்கள்ல ஆயிரம் கோடி வசூல் பண்ணிடுச்சு. இந்த படத்துல நடிச்ச யாரையும் பெருசா வெளியவே தெரியாதுங்க. kgf ஒன் மூலமா தான் யாஷையே தெரியும். யாஷ் வந்து ராக்கி பாய் அப்படின்ற ஒரு கேரக்டர்ல சும்மா மாஸ் பண்ணிட்டாரு. பிரசாந்த் நீலோட ஸ்கிரீன் பிளேவா இருக்கட்டும், அந்த படத்தோட மாஸ் சீனா இருக்கட்டும், ஆக்ஷனா இருக்கட்டும், ஃபைட், மியூசிக் எல்லாமே எப்பவுமே வந்து ஒரு த்ரீ டிராகன் டெம்ப்ளேட் போடுவாங்க கரெக்டா. அதுல யாருக்கு ஃபயரான டிராகன் போடுறதுனே தெரியாத அளவுக்கு இந்த படத்துல வேலை பார்த்தவங்க, இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே மிகப்பெரிய டிராகன்ஸ் தான். இது வரைக்கும் முகமே தெரியாத ஆக்டர்லாம் வந்து ஆயிரம் கோடி அடிக்கிறது உண்மையிலே பெரிய விஷயம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ட்ரிபிள் ஆர். ராஜமௌலி உள்ள வந்துட்டாலே படம் ஆயிரம் கோடி தான் போல. ஏற்கனவே ராம் சரணும் ஜூனியர் என்டிஆரும் மிகப்பெரிய ஆளுங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரே படத்துல இணையும் போது மார்க்கெட் எவ்வளவு பெருசாகும். ஆளுக்கு ஐநூறு கோடின்னு வச்சா கூட ஆயிரம் கோடி வருது. இந்த படம் பதினாறு நாட்கள்ல ஆயிரம் கோடி வசூல் பண்ணிருக்கு. இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படமா இருக்கும். வரலாற்று நிகழ்வுகளை அடிப்படையா வச்சு எடுத்திருப்பாங்க. இந்த படம் நம்ம தமிழ் ரசிகர்களையே ஆச்சரியப்படுத்திச்சு, அதுதான் உண்மை. இங்கேயே நிறைய பேருக்கு படம் ரொம்ப பிடிச்சிச்சு. ட்ரிபிள் ஆருக்கு நம்ம தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய ஓப்பனிங் இருந்துச்சு. நம்மளே கலெக்ஷன் நல்லா தான் பண்ணி கொடுத்திருக்கோம். என்னைக்குமே நம்ம தமிழ் மக்கள் ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா அதை ஆதரிக்க தவறுனதே கிடையாது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது baahubali டூ. kgf டூவை விட அதிகமா ஒரு படத்துக்கு ஒருத்தங்க வெயிட் பண்ணிருக்காங்க அப்படின்னா அது baahubali டூ தான். கட்டப்பா ஏன்டா baahubali யை குத்துனான்னு தெரியாம அவன் அவன் மண்டையை பிச்சிட்டு சுத்திட்டு இருந்த காலம் அது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல ராஜமௌலி இயக்கத்துல வெளியான படம் தான். இந்த படத்துல பிரபாஸ், ரம்யா கிருஷ்ணன், ராணா, அனுஷ்கா, அதுக்கப்புறமா நம்ம சத்யராஜ் அப்படின்னு எல்லா பிரபலங்களுமே வேற லெவல் பண்ணிருப்பாங்க.
இந்த படத்தோட இரண்டாவது பாகம் வந்து வெறும் பத்து நாள்லயே ஆயிரம் கோடி ரூபாய் வசூல் பண்ணிடுச்சு. இது வரைக்கும் நம்ம இந்தியன் சினிமாவே பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் baahubali டூக்கு இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் ஏதோ ஒரு ஆயிரம் கோடி வச்சிருக்காங்க. கன்னடா இண்டஸ்ட்ரி கூட வச்சிருக்காங்க. நம்ம தமிழ் சினிமால இன்னும் வரல. ஒருவேளை நம்ம தமிழ் படங்கள் ஏதாவது ஒரு ஆயிரம் கோடி அடிக்கும் அப்படின்னா அது என்ன படமா இருக்கும்? எந்த ஆக்டரால நம்ம தமிழ் சினிமா படத்தையும் ஆயிரம் கோடி அடிக்க வைக்க முடியும் நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல மறக்காம சொல்லிட்டு போங்க.